soodhu kavvum two, நாடும் நாட்டு மக்களும். இந்த படத்தோட தலைப்பிலேயே இந்த படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை நான் கடைசியில் சொல்கிறேன் என்ன அப்படிங்கிறத. முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துக்கலாம். soodhu kavvum one படத்தோட தொடர்ச்சி தான் இந்த soodhu kavvum two. இதில் சில ஆர்டிஸ்ட் மட்டும் மாறி இருப்பாங்க, சில நடிகர்கள் மட்டும் மாறி இருப்பாங்க. மற்றபடி எல்லாரும் கொஞ்சம் பேரலாக தான் வருவாங்க. இதில் முக்கியமாக சூது கவ்வும் ஒன்றில் விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார். அந்த படத்தில் இதில் mirchi Siva நடிச்சிருப்பார். அங்கே கருணாஸ் நடிச்ச karunakaran நடிச்சிருப்பார். இங்கே அதே karunakaran தான் நடிச்சிருப்பார். மற்ற மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்கள் தானே தவிர மீதி எல்லாம் ஒரே ஆர்ட் நடிகர் நடிகைகள் தான். சூது கவ்வும் படத்தோட ஒன்றில் என்னன்னா, விஜய் சேதுபதி சின்ன சின்ன ரவுடிங்களெல்லாம் கிட்னாப் பண்ணி பணம் சம்பாதிப்பார். அதான் சூது கவ்வும் ஒன்று. இந்த சூது கவ்வும் டூலேயும் அதே மாதிரி தான் mirchi Siva வந்து அதே வேலையை தான் செய்கிறாரு. சூது கவ்வும் ஒன்றில் வந்து karunakaran அரசியல்வாதி ஆகுவார். அதே இதுதான் இங்கே அவர் அரசியல்வாதியாகி நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சிருப்பார். இந்த சூது கவ்வும் டூவில் மிர்ச்சி சிவாவுக்கு கருணாகரனை கிட்னாப் பண்ணணும், அவர்கிட்ட இருக்க பணத்தை கொள்ளை அடிக்கணும். ஒரு கட்டத்தில் கருணாகரனை கிட்னாப் பண்ணிடுறாரு. அப்புறம் என்ன நடந்துச்சு, பணத்தை கொள்ளை அடித்தாரா, பணத்தை அவர்கிட்ட வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. சூது கவ்வும் ஒன் படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த படம் திரைக்கதையாக இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், அந்த படத்தில் இருக்க இசையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் சூது கவ்வும் டூவில் அதே பேரலல் கதையில் அதில் இருக்க எல்லாமே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இருக்கு, ஆனால் எதுவுமே ரசிக்கும்படியாக இல்லை. சூது கவ்வும் ஒன் படம் பார்த்த எல்லாருக்குமே இந்த படம் ஒரு என்னடா எடுத்து வச்சிருக்காங்க, என்னடா இப்படி இருக்கு அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சூது கவ்வும் ஒன்று கொடுத்த வெற்றி அப்படி, சூது கவ்வும் ஒன்னோட படைப்பு அப்படி இருக்கும். தமிழ் சினிமாவோட ஒரு சாபக்கேடு என்னன்னு தெரியல, இந்த செகண்ட் பார்ட் படங்கள் எல்லாம் சொதப்பிக்கிட்டே இருக்கு. எல்லா படமும் இதுவரை வந்த செகண்ட் பார்ட்டு கதைகள் எல்லாம் ஒன்று அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு வெற்றி பெற படமாக கூட வரல, தேரலை. அதுக்கு ஏன் கா என்ன காரணம்னா, ஒன்றில் அவங்க கொடுத்த மெனக்கடல்கள், அதுக்கு அவங்க போட்ட எஃபெக்டு டூவில் போட மாட்டேங்கிறாங்க.
டூவில் வந்து அதுக்கு பேரலாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேரலாக போகுது, அதுக்கப்புறம் இந்த படம் எங்கேயோ போயிருது. அவங்க இப்போ கல்யாண வீட்டுக்கு போகிறாங்க, பிரியாணி நினச்சிட்டு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, பிரியாணி வாசனை எல்லாம் வருது. ஆனால் உள்ளே போனால் கறி சாப்பாடு இல்லாமல் சோறு சாம் சோறும் சாம்பாரும் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இந்த soodhu kavvum two. இவங்க கொடுத்த ட்ரெய்லர் பில்டப்பு ப்ளஸ் வந்து படத்தோட ஆரம்பத்தில் இந்த சூது கவ்வும் ஒன்னோட பேரலல் எல்லாம் பார்த்துக்கிட்டு, ஓ இந்த படம் கூட நல்லா இருக்குமோ, soodhu kavvum ஒன் அளவுக்கு நம்மளை என்ஜாய் பண்ண வைக்கும், ஒவ்வொரு காமெடி சீனும் நல்லா இருக்கும், பாடல்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் உட்காந்தா அப்படியே தலைகீழாக இருக்கு. அதில் என்னென்ன நம்ம என்ஜாய் பண்ணோமோ அது எல்லாமே இந்த படத்தில் நம்ம மிஸ் பண்ணுறோம். மிஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் எதுக்குடா இது இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம மெனக்கடுறோம் அப்படின்னு கூட யோசிக்க வைக்குது. மற்றபடி இந்த படம் எப்படி இருக்குங்கிறத இவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, அதாவது படத்தோட தலைப்பிலே சொல்லிட்டாங்க, soodhu kavvum two நாடும் நாட்டு மக்களும். அவங்க சூசகமாக தான் சொல்லியிருக்காங்க, நாடும் நாட்டு மக்களும். அதுக்கு அடுத்த லைன் என்னவோ அதான் இந்த படம். இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடும் நாட்டு மக்களும் டேஷ், அதில் என்ன வருங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்டில் என்ன இருக்கோ அதுதான் இந்த படம். நாடும் நாட்டு மக்களும் டேஷ் ஆகி போகட்டும்.